இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு ஆட்டோக்களும் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோக்கள் யாழ்ப்பாணத்தின் எந்த பகுதியில் விற்பனைக்காக இருக்குது, இந்த ஆட்டோக்கள் எத்தனையாம் ஆண்டு மாடல், அதே நேரம் இந்த ஆட்டோவை நாங்கள் லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இதுக்கு எவ்வளவு லீசிங் போடலாம், அதே நேரம் இந்த ஆட்டோவை ரெடி கேஸில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு சொல்கிறாங்க, இந்த ஆட்டோக்கள் சம்மந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களாண்டா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டத்தில் நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ இந்த ஆட்டோ பற்றிய விவரத்தை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு ஆட்டோவையும் நீங்கள் ரெடி கேஸ்லையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது கிரீன் கலர், அதாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹெச்ஜே சைபர் ரெண்டு பதினேழு நம்பருடைய இந்த பச்சை கலர் ஆட்டோ சம்மந்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோ முதலாவது எத்தனையாம் ஆண்டு மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாடல். இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட இரண்டாவது விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு எவ்வளவு லீசிங் போடலாம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் வரைக்கும் போடலாம். அடுத்ததாக சிவப்பு ஆட்டோவை பார்ப்போம். இந்த ஜேபி நம்பருடைய இந்த சிவப்பு ஆட்டோவை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் எத்தனையாம் ஆண்டு மாடல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மாடலாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கலர் ஜேபி. அதே நேரம் லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த க்ரீன் கலர், இந்த ரெட் கலர், இந்த இரண்டு ஆட்டோக்களும் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட அடுத்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு ஆட்டோக்களையும் நீங்கள் பார்க்குறது அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல போய் பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் கச்சேரியில இருந்து கிழக்கு பக்கமாக போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகன விற்பனை நிலையம் ஏனையின் ரோட்டுக்கரை ஓரமாகவே கிடக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு ஆட்டோக்களும் அந்த ஆட்டோ விற்பனை செய்கிற கடையில் தான் இருக்குது. கிருஷ்ணா வாகன விற்பனை அப்படின்னு சொல்லி அந்த கடையினுடைய முகப்பை இந்த வீடியோன்ற இறுதியில் நான் காட்டுறேன். இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு ஆட்டோக்களோட முழு விலை, அதாவது ரெடி காசு பெறுமதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு ஆட்டோக்கள் ஒன்று முதலாவது இருக்கிற ஜேபி நம்பருடைய ஆட்டோவுக்கு ஏழு லட்சம் சொல்கிறாங்க, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி. அடுத்தது நினைக்கிற ஏஹெச்ஜேக்கு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, அதுவும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டுக்குரிய ரெடி காசு விலை அவர்கள் சொல்கிற விலையை இந்த வீடியோவில் நாங்கள் பதிவு செய்து கிடக்கு. இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உள்ளுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் ரிபிள் நம்பர் ஆட்டோக்களும், அதாவது இதே கடையில் இருக்கிற ரிபிள் நம்பர் ஆட்டோக்களும் வீடியோவாக பதிவேற்றி கிடக்குது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதே கலருடைய ரிபிள் நம்பர் ஆட்டோக்களையும் அங்கே நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு ஆட்டோவும் double number auto. Triple number ஆட்டோக்களையும் நீங்கள் அங்கே வாங்கிக் கொள்ள முடியும். அதனுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு என்னுடைய யூடியூப் தளத்தில் போனீங்க அப்படின்னு சொன்னால் இதே கடையில் விற்பனைக்கு இருக்கிற நிறைய ஆட்டோக்கள் இந்த வீடியோவில் போட்டு கிடக்குது. ஒருக்கா அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. அதே போல் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய ஆட்டோக்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இந்த யூடியூப் தளத்தில் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய நிறைய ஆட்டோக்கள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. நீங்கள் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் இருக்கிறபடியாக நீங்கள் உரிமையாளருடைய நேரடியாக தொடர்பு கொண்டு ஆட்டோக்களை வாங்கிக் கொள்ள முடியும். அதே மாதிரி இது இந்த வெஹிக்கிள் யார்ட் மாதிரி வெஹிக்கிள் யார்ட்டில் எடுத்த வீடியோக்களும் நிறைய போட்டு கிடக்குது. நீங்கள் வெஹிக்கிள் யார்ட் ஊடாகவோ அல்லது நேரடியாக உரிமையாளரோடாகவோ நீங்கள் ஆட்டோக்களை வாங்கிக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் நிற்கிற புங் புங்கங்குளம் சந்தைக்கு அருகில் இருக்கிற இந்த கிருஷ்ணா வெஹிக்கிள் சேல்ஸ் ஆட்டோ விற்பனை நிலையத்தின் முகப்பு தோற்றத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆட்டோக்கள் எல்லாமே அங்கே தான் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நாங்கள் முன்பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடையில் தான் இந்த வாகனங்கள் விற்பனைக்காக நிற்கிது. யாராவது இந்த ஆட்டோக்களை பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த ஏ நைன் ரோட் கரையில் இருக்கிற புங்கங்குளம் சந்தைக்கு அருகில் இருக்கிற இந்த கடைக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோக்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களோட வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். அது ஒரு மோட்டார் சைக்கிளாக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், கார், ஹயஸ் வேன் அப்படின்னு சொல்லி, லேமாஸ்டர் டிராக்டர் அப்படின்னு சொல்லி வாகனங்கள் வகைக்குட்பட்ட எவையாயினும் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வாகனங்களை நீங்கள் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் இருக்கிற நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாகன விற்பனை தளம் சம்பந்தமான முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.